Welcome to Umaachi Kitchen. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க இன்றைக்கி அட்சய திருதியை பற்றி பார்க்கலாங்க. எல்லோரும் தங்கம் வாங்கணுங்கிறாங்க. ஆனால் தங்கம் வாங்கணும்னு அவசியமே இல்லைங்க. நம்ம வந்து முடிஞ்சவங்க தங்கம் வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா கிராம்ஸாக கூட காயினாக வாங்கிக்கலாம். அரை கிராம் இல்லை ஒரு கிராம் அந்த மாதிரி வாங்கலாம். அதுவும் முடியலன்னா வெள்ளியில் ஒரு சின்னதாக மோதிரம், தோடு அந்த மாதிரி கூட எடுத்துக்கலாங்க. இல்லை ஒரு விளக்கு ஏதாவது கிஃப்டாக விட்டோமோ வீட்டுக்கோ ஏதோ குங்குமச்சிமிழ் அப்படி தேவை. இல்லை வருஷம் வருஷம் அதுமாரி வாங்க முடியாது. வெள்ளியிலையும் எவ்வளோ வாங்கி வச்சுக்கிறது. அதனால் அப்படி இல்லாதவங்க முடியாதவங்க நம்ம வந்து தங்கம் வெள்ளி தான் அவசியம் இல்லைங்க. ஒரு கல் உப்பு ஒரு பாக்கெட் வாங்கிக்கோங்க. கல் உப்பு ஒரு பாக்கெட்டு, பச்சரிசி ஒரு கிலோ வாங்கிக்கோங்க. கடையில் வாங்குங்க போய். இன்றைக்கி போய் கடையில் வாங்கணுங்க. அது நீங்கள் பத்து மணி ஆனாலும் இரவு வேலை முடிச்சுட்டு நான் வர்றேன் அப்படின்னாலும் பரவாயில்ல, பத்து மணிக்குனாலும் வாங்கிட்டு வாங்க. கல் உப்பு, பால் பாக்கெட்டு, ஒரு கிலோ பச்சரிசி இல்லை அரை கிலோ கூட வாங்கிக்கோங்க. கொஞ்சம் பச்சரிசி வேணும், அவ்வளோதான். அரை கிலோ ஒரு கிலோ பச்சரிசி, இது மூணுங்க. நெல்லிக்காய் கொஞ்சம், மல்லிப்பூ கிடைச்சா வாங்கிக்கோங்க. நெல்லிக்காய் கிடைக்கலன்னா ஆப்ஷன் தாங்க, விட்டுருங்க. இது மூணு இருந்தாலே போதுங்க. நம்ம தங்கம் வெள்ளி இதெல்லாம் தேவையே இல்லை. நீங்கள் வீட்டில் அரளி செம்பருத்தி எது இருக்கோ அதை வைக்கலாம். மல்லிப்பூ அங்கே கொஞ்சம் நம்ம வீட்டில் லட்சுமி ஃபோட்டோ இருக்கும், உதிரியாவோ இல்லை கட்டினதோ கொஞ்சோண்டு வைங்க. அதுக்கு ஃபோட்டோவில் வச்சுருங்க. வச்சுட்டு நல்லா விளக்கேற்றி சாம்பிராணி தூப தீபம்லாம் காமிச்சிட்டு நீங்கள் இந்த இதை வச்சே நைவேத்தியம் பண்ணிவிடுங்க, அவ்வளோதான். நம்ம பால் பச்சரிசி அட்சயம்னா நமக்கு வந்து அரிசிங்க. அட்சயம்னா அந்த கால பஞ்ச பாண்டவர்களுக்கு அட்சய பாத்திரம் கிடைச்ச நாளுங்க இது. அதுதான் நமக்கு செல்வம் எல்லாம் வற்றாத வற்றாமல் நமக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கணும். ஒவ்வொரு நொடியும் நமக்கு செல்வம் பெருகணும் தான் அந்த அட்சய திருதியை. அதை நான் கண் கூட அனுபவிச்சிருக்கேங்க. நான் கண் கூட அப்போல்லாம் ஒரு கிராம் அரை கிராம் தான் காயின் வாங்குவேன். ஏன்னா எவ்வளோ தோடு வாங்க முடியாது. ஒவ்வொரு அட்சய திருதிக்கும் கண்டிப்பாக முடிஞ்சால் அரை கிராமாவது வாங்க. காயின் காது இல்லாத மொட்டை காயினாக வாங்கணும் நீங்கள். அதாவது கா அந்த இது இருக்காது, கோக்குரா மாதிரி இருக்காது, சாதாரணமாக இருக்கும். அந்தமாரி வாங்குங்க. கோக்குரா மாதிரி இல்லாமல் சாதா காயினாக வாங்குங்க. அதை வாங்கி வச்சுட்டே வாங்க. கண்டிப்பாக அது நன்மை நடக்குதுங்க. இப்போ இருக்கிற விலைக்கு கஷ்டம்தான். நீங்கள் வெள்ளி பொருளாக வாங்கலாம். அதுவும் இல்லைன்னா இந்த பால் தயிர், இந்த பால் தயிர் கிடையாது, பால் உப்பு, கல் உப்பு, பச்சரிசி, இது மூணு வாங்கி வச்சு சாமி கும்பிடுங்க, போதுங்க. வேறு எதுவும் வேணாங்க. நம்ம சாமிக்கிட்ட வச்சுட்டு பாக்கெட்டோட உப்பை நல்லா வேண்டிக்கிட்டு கொண்டாந்து உங்கள் உப்பு ஜாடியில் கொட்டிடுங்க. பாலை வந்து நைவேத்தியம் பண்ணுங்க. அந்த வாங்கிட்டு வந்த பச்சரிசியை இப்போ சொல்கிறேன் பாருங்கள். மல்லிப்பூ இருந்தால் சாத்திருங்க, நெல்லிக்காவையும் நிவேதினம் பண்ணுங்க. இந்த பச்சரிசியை இன்றைக்கி நம்ம வந்து இது அரிசி பாயசங்க. அச்சயனாலே அச் அச்சய அரிசி தாங்க.
அரி அச்ச அச்சதன்னா அரிசி தான் நமக்கு இன்றைக்கி அச்சய தான். அது வந்து அரிசியில் பண்ணால் விசேஷம் லக்ஷ்மிக்குன்னு அரிசியும் பாலும் கலந்த பாயசங்க. நம்ம அந்த பாலும் அரிசியும் வச்சு கொஞ்சமாக உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ ஒரு அரை கப்பாவது போட்டு கொஞ்சமாக ரெண்டு டம்ளர் ஒரு டம்ளர் வர்ற அளவு கூட செஞ்சுங்க. அதுதாங்க நீங்கள் அரிசி பாயசம் தான் பண்ணுறது பார்த்துருக்கேன். நான் ஒரு அரை லிட்ரு பால் எடுத்துருக்கேங்க. அதில் சும்மா ஒரு நூறு நூற்றம்பது பால் ஊற்றிட்டு தண்ணி, அதாவது ஒரு கப்புக்கு நாலு பங்கு தண்ணிங்க. ஒரு பங்கு அரிசினா நாலு பங்கு. நான் சின்ன கப்பில் தாங்க எடுத்திருக்கேன். இது நல்லா வேக விடணும். மூணு நாலு விசில் வரட்டும். வர விட்டு நம்ம குழஞ்சிரும். அரிசி வந்து உள்ளே போட்ட ச அரிசி சாதம் நல்லா குழைவாக இருக்கணும், குழஞ்சிரும். இறக்கி வச்சு சொச்ச பால் இருக்குது பாருங்கள், இதையும் நல்லா பொங்க காய்ச்சி அதில் ஊற்றி நல்லா கொஞ்சம் சுண்ட வைக்கணுங்க. கொஞ்சம் ஏலக்காய் தட்டி போட்டு முந்திரி பருப்பு போட்டால் முடிஞ்சிருச்சுங்க. முந்திரி பருப்பு திராட்சை போடலாம், குங்குமப்பூ இருந்தால் போடலாங்க, அது ஆப்ஷன் தான், இல்லைன்னா விட்டுடலாங்க. இதை வச்சு நிவேதனம் பண்ணுங்க. எந்நேரம் ஆனாலும் இதை வச்சு பண்ணுங்கள். இல்லை நான் வேலைக்கு போகிறேன் அதெல்லாம் நேரம் இல்லைன்னா ஏலக்காய் தட்டி போட்டு பாலை காய்ச்சி நிவேதனம் பண்ணிவிடுங்க. மறுநாள் நீங்கள் சமைச்சுங்க. சாதம் சமைக்கும் போது அந்த வாங்கி வச்சுருக்கோம் பாருங்கள் சாமிக்கிட்ட, அந்த அரிசியை எடுத்து நம்ம அட்சய திருதி அன்னைக்கு வாங்கின அரிசியை மறுநாள் சமைச்சு காக்காய்க்கு போட்டு சாப்பிட்லாங்க. ரொம்ப நல்லது. இந்த மாதிரி பண்ணுங்கள். இப்போ அந்த அரிசியும் பாயசம் பண்ணவும் மிச்சம் இருக்கும், அதை இன்றைக்கி சமையலுக்கு வச்சுக்கலாங்க. இன்றைக்கி சமைச்சு காக்காய்க்கு போட்டு சாமிக்கு நிவேதனம். இந்த வெண்ணும் இல்லைனாலும் ஒரு சாதம் பருப்பு வச்சு நிவேதனம் பண்ணால் போதுங்க மதியானத்துக்கு. அது பண்ணிட்டிங்கன்னா அந்த சாதமும் நம்ம படையல் வச்சா சாமிக்கு ச நிவேதனம் பண்ண இருக்கும், காக்காவுக்கும் வச்சா மாதிரி இருக்கும், சாமியே வந்து சாப்பிட்டா மாதிரி இருக்குங்க கதை. அது ஐதீகம். அந்தமாரி பண்ணுங்கள். முடியாதவங்க வெறும் பாலில் ஏலக்காய் போட்டு தட்டி நிவேதனம் பண்ணி குடிச்சிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நேரம் இருக்கவங்க இதை செய்யுங்க. இதுதாங்க. ஆனால் கண்கூடான உண்மை. நான் அரை அரை கிராம் சேர்த்து வச்சு நீங்கள் வருஷமாக சேர்த்து வைங்க. ஒரு ரெண்டு பவுன் ஒரு எட்டு கிராம் செய்கிறதா பாருங்கள். எட்டு கிராம் சேர விட்டு ஒரு பவுன் எட்டு கிராம். அப்போ நம்ம ஒரு தோடோ ஏதோ வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம அஞ்சுக்கு அஞ்சு பவுன் வரையும் கூட சேர்க்கலாங்க. ஐ எட்டு நாற்பது நாற்பது கிராம் வரையும் நீங்கள் சேர்த்து வச்சு பொறுமையாக வாங்கலாம். அதாவது நாற்பது அச்சய திருதின்னு இல்லை, நடுப்புற காசு இருந்தால் வாங்கி வச்சுப்போம்ல நம்ம, அதெல்லாம் சேர்த்து கூட ஒரு அச்சய திருதியில் கொண்டு போட்டு நகையாக வாங்கிக்கலாம். அப்படி பண்ணிக்கலாம். அந்த மாரி கொஞ்சம் முடிஞ்ச மட்டும் இந்த மாரி பண்ணுங்கள். கிராமாக சேர்த்து வச்சுக்கிட்டா நம்ம எப்போ வேணுமோ நகை செய்யும் போது அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஏதோ ஒரு நகை தேவைப்படுது இப்போ வாங்கணுங்கும் போது இந்த காயின் சேர்த்து வச்சுருக்கோம் பாருங்கள் அச்சய திருதியில், அதை எடுத்து நம்ம சேர்த்து வச்சுக்கலாம். இது கண்கூடான உண்மைங்க. கண்டிப்பாக அச்சய திருதியில் என்கிட்ட பைசா இருக்குது வாங்க முடியுங்கிறவங்க வாங்குங்க. இதுக்குன்னு சிரமப்பட்டெல்லாம் வாங்க வேணாம். வெள்ளியும் வாங்க வேணாம். வெறும் உப்பு. இது இது ஆறு டு ஏழு மணிக்கு நம்ம இதை பண்ணுனா விசேஷம். முடியாதவங்க கொஞ்சம் லேட்டாக கூட பண்ணிக்கலாங்க. கொஞ்சம் பண்ண அந்த கடையில் போய் வாங்குறது விசேஷம். கடையில் வாங்காந்து வீட்டில் வச்சிடணும். நீங்கள் நவுதியம் எப்போ வேணுமோ பண்ணிக்கலாம். அரிசி, பால், அரிசி, பால், உப்பு இந்த மூணும் கடையில் ஆறுலேருந்து ஏழுக்குள்ளே வாங்கிடுங்க. ஏன்னா அந்தமாரி அடுத்தடுத்த வருஷமாவது அந்தமாரி வாங்கி அந்த வச்சுட்டு நீங்கள் எப்போ வேணுமோ நிவேதனம் பண்ணிக்கலாங்க. நம்ம வீட்டு வேலையை, டிஃபன் வேலை அதெல்லாம் முடிச்சுட்டு கூட பொறுமையாக செஞ்சு ம மதியானம் பன்னெண்டு மணிக்குள்ளே நிவேதனம் பண்ணிவிடுங்க. ரொம்ப விசேஷம் இது. கண்டிப்பாக கண்கூடாக நான் அனுபவித்த உண்மைங்க. நான் அனுபவித்த இது சான்று உண்மை. எல்லாரையும் கட்டாயப்படுத்த மாட்டேன் சொல்லலை, அவங்கவுங்க வசதிக்கு தக்க அதை பண்ணுங்க. ஒரு அட்சய திருதிக்கு நீங்கள் கார்டு போ சீட்டு போடுறதா இருந்தால் கூட அட்சய திருதியில் ஆரம்பிங்க. அப்போது நம்ம அடுத்த அட்சய திருதிக்கு முடியும் போது காயினாக வாங்கிக்கோங்க. எனக்கு காயின் போதும், காயினாக கொடுத்துருங்க. எத்தனை கிராம் சேருதோ அத்தனை அத்தனை கிராமுக்கு ஒரு நீங்கள் காயினாக வாங்கி வச்சு சேர்த்துட்டு கூட வரலாம். அந்தமாரி முயற்சி பண்ணுங்கள். இது வந்து அனுபவ பாடம். கட்டாயப்படுத்த மாட்டேன் யாரையும். அவங்கவுங்க சூழ்நிலை, நம்ம வீட்டு சூழ்நிலை தாங்க நமக்கு முக்கியம். நம்ம ஃபைனான்ஸுக்கு நம்ம வாடகை, சாப்பாடு, நம்ம மெடிசனுக்கு மெடிக்கலுக்குன்னு தனியாக வச்சுக்கணும். அதெல்லாம் போக தான் இது எக்ஸ்ட்ரா செலவு. இதெல்லாம் அவசியம்னு கிடையாது. தேவைப்படுறவங்க சேர்க்கணும்னு நினைக்கிறவங்க, பொம்பளை பிள்ளைலாம் வச்சுருக்கீங்கன்னா கண்டிப்பாக ஒரு அரை அரை கிராம் சேர்த்துக்கிட்டு வாங்க. அது ஏதோ ஒன்று வாங்கும் போது அதை போட்டு சேர்த்து மொத்தமாக வாங்கிக்கலாம். ஒவ்வொரு அட்சய திருதிக்கும் என்னோடய ரெக்வெஸ்ட்டு அதான். காது வச்சதும்பாங்க. காதுன்னா கோக்குரா மாதிரி, செயினில் கோக்குரா மாதிரி இருக்கும். அந்தமாரி காது இல்லாமல் மொட்டையாக ரவுண்டாக இருக்கும். பத்து ரூபா காயின், ஐ ரூபா, அஞ்சு ரூபா காயின் மாதிரி ரவுண்டாக இருக்கும் பாருங்கள் காதில். அதை வாங்கி வச்சுங்க. அது அன்ன ரேட்டுக்கு போகுங்க. நீங்கள் என் இன்றைக்கி வாங்குகிற ரேட்டுனா நீங்கள் வந்து அதுமாரி அன்ன ரேட்டுக்கு அது கண்டிப்பாக போகும். நீங்கள் அந்த காயின் நம்ம வாங்கும்போது, நம்ம புது நகை வாங்கும்போது போடும்போது அது போகும். நீங்கள் முகப்பு வச்சு அந்த காது வச்சு வாங்கினா அது போ வச்சாங்கன்னா கண்டிப்பாக சேதாரம் போடுவாங்க. சேதாரம் கண்டிப்பாக அதுக்கு உண்டு. அதுக்கு தான் அந்த மொட்டை காயின்னு சொல்லுவாங்க. ரவுண்டாக இருக்கும், காது இல்லாது. அதை வாங்கிங்க. அந்த காயினாக வாங்கி சேர்த்துங்க அவசியம். இது பால் பாயசங்க. இது ரெடியாக விட்டு நாலு விசில் விடணும். விட்டதுக்கப்புறம் நம்ம சொச்ச பால் சேர்த்து ஏலக்காய், முந்திரி பருப்பு இதெல்லாம் போடணுங்க. நல்லா சாதம் வெந்துருச்சுங்க. நல்லா வெந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் பாலை காய்ச்சி இதில் ஆட் பண்ண வேண்டியது. இதில் பால் சேர்த்துட்டேங்க. தெரியுதுங்களா? பால் நான் இதில் சேர்த்துருக்கேன். இப்போது சர்க்கரைங்க, அதுக்கு தேவையான சர்க்கரை ஜீனி போடுறேங்க. ஒரு அரை கப் அளவு எடுத்துருக்கேங்க. அரை கப் அளவு ஜீனி சேர்த்துருக்கேன். ஏன்னா பால் நிறைய ஊற்றும் போது நமக்கு கொஞ்சம் இனிப்பு கம்மியாக இருக்கும். அதனால் ஜீனியே போட்டிங்கன்னா தான் வெள்ளையாக நல்லா இருக்குங்க பாயசம்.
அவ்வளோதாங்க. இன்னும் கூட கொஞ்சம் பால் சேர்க்கலாம். சேர்த்துக்க. இப்போ இந்த ஜீனி நல்லா கரையணுங்க. இந்த ஜீனி கரையணும், நல்லா கொதி வரட்டும். நம்ம கொஞ்சமாக துளி உப்பு போட்டுக்கணுங்க. சால்ட்டு துளி போட்டுங்க. ஜீனி நல்லா கரையணும். இல்லைன்னா நம்ம இந்த அரிசி க குழையங்காட்டி போட்டிங்கன்னா அப்புறம் ஜீனி போட்ட உடனே குழையாதுங்க. அதுக்கு அரிசி போ இது ஜீனி போடங்காட்டியும் நம்ம அந்த சாதத்தை நல்லா குழைச்சிக்கணும். அந்த சாதம் இருக்குது பாருங்கள், அது நல்லா குழஞ்சிருக்கணும். நல்லா குழைச்சிங்க. ரெடி ஆயிடுச்சுங்க. சர்க்கரையும் கரைஞ்சிருக்கும். இப்போ ஏலக்காவும் முந்திரி திராட்சை இதை போட வேண்டியதாங்க. இப்போது ஏலக்காய் கொஞ்சமாக உப்புங்க இதை போட்டுக்கிறேன். துளி உப்பு டேஸ்ட்டுக்கோசரம் அந்த இனிப்பை தூக்கி காமிக்குங்க, நல்லா டேஸ்ட் கொடுக்கும் நம்ம அதுக்கு தான். இப்போது திராட்சையும் முந்திரியும் வறுத்து வச்சுருக்கேங்க, அதை இதில் போட்டுடலாம். அவ்வளோதாங்க, பாயசம் ரெடி ஆயிடுச்சுங்க. பாய பாயசம் ரெடி ஆயிடுச்சுங்க. அவசியம் எல்லோரும் வீட்டில் பண்ணுங்கள். Thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.